Well viewers, Chennimalai அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வர்றது என்ன அப்படின்னா நம்மளுடைய முருகர் கோயில் தான். ஸோ இந்த முரு-, முருகர் கோயில் வந்து எவ்வளோ ஒரு சிறப்பம்சமான ஒரு கோயில் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு கோயிலுக்கு அருகாமையில் நம்ம ஒரு சைட் வாங்குறோம் அப்படின்னா எவ்வளோ ஒரு ஸ்பெஷல் இல்லையா? ஸோ இனிமேல் வந்து சென்னிமலை முருகர் கோயில் அப்படிங்கிறதை தாண்டி வசந்தம் நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மனையை வந்து நம்மளுடைய sri sakthi promoters வழங்கியிருக்காங்க. ஸோ இங்கிருந்து ஜஸ்ட் பத்தே நிமிஷத்துல நம்மளோட சைட்டுக்கு நம்ம ரீச் ஆயிடலாம். ஸோ வாங்க சைட்டுக்குள்ளேயும், அதாவது சைட்டு சரௌண்டிங்ல என்னென்ன அடிப்படை வசதிகள் சிறப்பம்சங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். பட் சைட்டுக்குள்ள என்னென்ன சிறப்பம்சங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லையா? ஸோ வாங்க சைட்டுக்கு போகலாம். நம்மளுடைய வசந்தம் நகர்ல பாத்தீங்க அப்படின்னா விலை குறைவா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த டவுட் வந்து உங்களுக்குள்ள இருக்கும். அதாவது இந்த சைட் பாத்தீங்கன்னா D T C P அப்ரூவல் பெற்ற வீட்டு மனைகளா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு இல்லையா? கண்டிப்பா அந்த டவுட்டே வேண்டாங்க. நம்மளுடைய சைட் பாத்தீங்கன்னா D T C P RERA approval பெற்ற வீட்டு மனைகள் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ விலை கம்மியா இருக்கு அப்படிங்கிற டவுட்டே வேண்டாம். இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலா இல்ல இதுல எனக்கு டவுட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து கால் பண்ணியும் கேட்கலாம், இல்ல டைரக்டா நம்ம சைட்டை வந்து விசிட் பண்ணியும் நீங்க பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய சைட்ல பாத்தீங்க அப்படின்னா வெறும் ரெண்டு லட்ச ரூபாய் நீங்க முன்பணம் கொடுத்தாலே உங்களுக்கான ஒரு வீட்டு மனையை நீங்க சொந்தமா ஒரு ஓனரே ஆயிரலாங்க. அதாவது மாத இஎம்ஐ தான். நீங்க வீட்டு வாடகை கொடுத்துட்டு இருக்கீங்களா, வாடகை கொடுக்குற பணத்துல வந்து ஒரு சொந்த மனையை வாங்குறது வந்து வாய்ப்பே கிடையாது. பட் நம்மளுடைய sri sakthi promoters வந்து உங்களுக்காகவே வழங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஓவரால் நம்மளுடைய சக்தி ப்ரமோட்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா எல்லா தரப்பு மக்களுமே வந்து ஒரு சொந்த வீட்டுல வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் இந்த ஒரு செயல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கைராசியான நிறுவனத்துல ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான கரெக்டான சாய்ஸ் வந்து நம்மளுடைய வசந்தம் நகர் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. உடனடியா உங்களோட போன் எடுங்க, கீழே இருக்க நம்பருக்கு டயல் பண்ணுங்க, உங்களுக்கான வீட்டு மனையை புக் பண்ணுங்க.
ஏ துணக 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 தின்னக தின்னதா ஏ துண்ணாக துண்ணாக தின்னக தின்னதா ஏ துணக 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 தின்னக தின்னதா ஏ துண்ணாக துண்ணாக தின்னக தின்னதா.
I get around.